Anita's clips என்கிற என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். Prevention is better than cure, அதாவது நோய் வரும் முன் காப்பதே சிறந்தது என்பதை மனதில் இருத்தி உணவையே மருந்தாக எடுத்துக்கொள்ளுங்கள். முதலாவதாக அதிக நீர்ச்சத்து மிக்க வாட்டர்மெலன் என்கிற தர்பூசணி. தர்பூசணியில் உள்ள ஹைட்ரேட்டிங் ப்ராப்பர்ட்டிஸ் ஆனது உடலை நீர்ச்சத்து மற்றும் புத்துணர்ச்சியுடன் வைத்திருக்க உதவுகின்றது. அடுத்ததாக லெமன் ஜூஸ் என்கிற எலுமிச்சை ஜூஸை பருக இதில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் மற்றும் ஆன்டி பாக்டீரியல் ப்ராப்பர்ட்டிஸ் ஆனது கோடை காலத்தில் வரும் கோல்டு அட்டாக் என்கிற சளி தொந்தரவுகளை வரவிடாமல் தடுக்கின்றது. அடுத்ததாக சுகர்கேன் ஜூஸ் என்கிற கரும்பு ஜூஸில் உள்ள அதிகப்படியான எலக்ட்ரோலைட்ஸ் என்கிற தாது உப்புக்கள் அதிக வெப்பத்தால் இழந்த நீர்ச்சத்தை பெற உதவுகின்றது. அடுத்ததாக கிரேப் ஜூஸ் என்கிற திராட்சை ஜூஸ் ஆனது சூரிய ஒளிக்கதிர்களால் பாதிக்கப்படாமல் மூளைக்கு தேவையான இரத்த ஓட்டத்தை சரிபடுத்தி மூளையை பாதுகாக்கின்றது. அடுத்ததாக மேங்கோ ஜூஸ் என்கிற மாம்பழ ஜூஸ் ஆனது கோடை காலத்தில் விளையக்கூடியதாகவும் கோடை காலத்தில் உடல் நீர்ச்சத்தை பெறவும் உதவுகின்றது. அடுத்ததாக பொமக்ரனேட் ஜூஸ் என்கிற மாதுளை ஜூஸ், இதில் உள்ள பொட்டாசியம் உடல் நீர்ச்சத்தை இழந்து விடாமல் தடுத்து உடலை குளிர்ச்சி தன்மையுடன் வைத்திருக்க உதவுகின்றது. அடுத்ததாக பீட்ரூட் ஜூஸ் ஆனது கோடை காலத்தில் உள்ள வறண்ட சருமத்தை நீக்கி நீர்த்தன்மையுள்ள சருமத்தை பெற உதவுகின்றது. அடுத்ததாக பப்பாயா ஜூஸ் என்கிற பப்பாளி ஜூஸ் ஆனது வெயில் காலத்தில் வரும் பூஞ்சை தொற்றை வளர விடாமல் தடுத்து தோலிற்கு நீர்த்தன்மையை தந்து சருமத்தையும் பாதுகாக்கின்றது. அடுத்ததாக ஆரஞ்சு ஜூஸ் ஆனது ஒரு சிறந்த ஹைட்ரேட்டிங் ட்ரிங்காக உடற்சோர்வையும் நீக்குகின்றது. அடுத்ததாக கேரட் ஜூஸ் ஆனது அதிகப்படியான சூரிய ஒளிக்கதிர்களிலிருந்து வரும் யூவி ரேஸ் மூலம் தோல் பாதிக்கப்படாமல் இருக்க தினமும் எடுத்துக்கொள்ளலாம். அடுத்ததாக அம்லா ஜூஸ் என்கிற நெல்லிக்காய் ஜூஸை கோடை காலத்தில் பருக நாவின் வறட்சித்தன்மையை நீக்கி உடலை குளிர்ச்சியாக வைத்திருக்க உதவுகின்றது. அடுத்ததாக கிவி ஜூஸ் ஆனது சூரிய வெப்பத்தின் தாக்கத்தால் தோல் பாதிப்படையாமல் பாதுகாக்கின்றது. அடுத்ததாக பைனாப்பிள் ஜூஸ் என்கிற அன்னாசி பழச்சாறை உண்ண இதில் உள்ள அதிகப்படியான நீர்ச்சத்தானது கோடை காலத்தில் பருக தோலை அழகாக வைத்திருக்க உதவுகின்றது. அடுத்ததாக லிச்சி ஜூஸ் ஆனது கோடை காலத்தில் அதிக வெயிலால் வரும் மனச்சோர்வை நீக்கி உடலுக்கும் மனதுக்கும் புத்துணர்ச்சி அளிக்கின்றது. அடுத்ததாக பெர்ரி பழத்தின் ஜூஸ், அதாவது அனைத்து வகையான பெர்ரி பழங்களையும் எடுத்துக்கொள்ளலாம். இவை குறிப்பாக கோடை காலத்தில் தோலின் ஆரோக்கியத்தை பாதுகாக்கின்றது.